நான் சொல்ல போற இந்த 3 ராசியினர் எவ்வளவுதான் போராடினாலும் அவங்களுடைய வாழ்க்கையில கடைசியில தனிமையை தான் அவங்க வந்துட்டு சந்திப்பாங்க அப்படின்னு ஜோதிடத்தின்படி சொல்றாங்க. ஸ்டில் இதை நம்புறவங்க நம்பலாம், நம்பாம இருக்கிறவங்க நம்பாம இருக்கலாம். ஸோ ஜோதிடத்தின்படி இந்தந்த நேரத்துல இந்தந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு இந்தந்த ராசி அந்தந்த நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியும், அதனால சில அவங்களுக்கு கேரக்டர்ஸ் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்ற மாதிரியும் சில விஷயங்கள் முன்கூட்டியே எழுதப்படுது அவங்க பிறந்ததுக்கு அப்புறமா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களின்படி அவங்களுடைய வாழ்க்கை இருக்குமா இருக்காதா இதெல்லாமே செகண்டரி. நம்புறவங்களுக்கு இருக்கலாம், நம்பாதவங்களுக்கு இல்லாம இருக்கலாம், இல்ல அதை பத்தின யோசனையே இல்லாம இருக்கிறவங்களுக்கு நடக்கலாம், தெரியல. இது வந்து பர்சனல் சாய்ஸ், உங்களுடைய பர்சனல் சாய்ஸ் தான். ஸ்டில் 3 ராசிக்காரர்கள் வந்து எவ்வளவுதான் போராடினாலும் அவங்களுக்கு ஒரு தனிமை வந்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல நம்பர் 1 யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் எதனால அவங்களுக்கு தனிமை அப்படின்னு ஜோதிடத்தின்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீடம் அப்படின்றது ரொம்ப பிடிக்குமா. எப்பவுமே சுதந்திரமா இருக்கணும் சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனாலயே பொறுப்பை அதிகமா எடுத்துக்கிறதுக்கு அவங்க ரொம்ப தயங்குவாங்களாம். ஸோ இவங்களுக்கு இந்த திருமணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பொறுப்பா இருக்கு. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் திருமணமே பண்ணாம தனியா இருக்கிறதும் உண்டு. பட் திருமணமே பண்ணாலுமேவும் கடைசி ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து இந்த தனிமை அப்படின்றது வரும் அப்படின்ற மாதிரியும் ஜோதிடத்தின்படி சொல்லப்படுது. ஸோ இந்த ஃப்ரீடம்க்கு பயங்கரமா இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால இவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல தனிமை வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில ரொம்ப ஆளுமை திறன் படைத்தவர்களா இருக்கிறாங்க. உணர்ச்சிகள்ல ரொம்பவுமே மூழ்கிடக்கூடாது மூழ்கிடக்கூடாது அப்படின்ட்டே இவங்க இருப்பாங்களா. அண்ட் ஆல்சோ காதல் மேல இவங்களுக்கு பெருசா நம்பிக்கையும் இருக்காதா. இதனாலேயே இவங்க வந்துட்டு தனிமையை வந்து சந்திப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்பர் 3 கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் பிடிக்காதுன்னா இல்ல, காதல் வந்து ரொம்பவுமே பிடிக்குமா. ஆனா தங்களுடைய துணையை புரிஞ்சுக்கிற அந்த கேட்டகரி வரும்பொழுது பயங்கரமா கோட்டை விட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் தங்களை பத்தியும் சரி தங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தியும் சரி எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியா வச்சுப்பாங்களா. எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றதே மனுஷங்களை வந்து கொன்றும். அதாவது ஒரு உறவுகளையோ இல்ல அவங்களுக்கு ஒரு விஷயம் இது இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஆப்வியஸ்லி நடக்காது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைப்பார் இல்லையா? அதனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பெக்டேஷனே அவங்களை வந்து தனிமைப்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல சில உறவுகளோட நம்ம அனுசரிச்சு போகணும், அமைதியா போகணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க ஒரு நிலை மனதுல வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு வேணும், அவங்க இந்த மாதிரி இருக்கணும், இந்த நேரத்துல இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்லயே அவங்க இருக்கிறதுனாலயே அவங்களுக்கு வந்து தனிமை அப்படின்றது தான் கிடைக்கும்ன்ற மாதிரி ஜோதிடத்துல இருந்து சொல்றாங்க. ஸோ இதையும் தாண்டி இந்த தனிமை அப்படின்றது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஆப்வியஸ்லி இருக்கு. ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல வரும் அப்படின்னு சொல்லலாமா? திருமணமே பண்ணாலும் திடீர்னு கணவனுக்கு முன்னாடி மனைவி இருந்துட்டாலோ மனைவிக்கு முன்னாடி கணவன் இருந்துட்டாலோ மீதி இருக்கிறவங்க தனிமையில தான் வாழ்க்கையை ஓட்டணும். ஸோ தனிமை அப்படின்றது ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல எல்லா மனிதர்களுக்கும் வந்து அப்படி லைட்டா உரசிட்டாவது போகும் தான். அதனால இந்த ராசிக்காரர்கள்லாம் பயந்துட வேணாம், ஐயோ நம்ம எப்படியா அப்படியா அப்படின்ற மாதிரி. ஒருவேளை உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை மாத்திக்கணும், மாத்திக்கிட்டா இந்த மாதிரி நடக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க மாத்திக்கலாம். அதையும் தாண்டி இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்த கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.